உடல்நிலை கருதி நான் விடைபெறலாம் என்று இருக்கிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
அகத்திதான்.
ஓம் சிவமகாவாலை சித்தாய் போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகர்ஷியை போற்றி போற்றி. சித்த திருவடிகள் போற்றி போற்றி. இரவு முழுவதும் பங்குனி திருவிழா, அதனால் இருக்க இயலவில்லை, விடைபெறுகிறேன். ஓம் அகத்தீசாய நமக.
அருள் நிறை சபைதனில் இச்சபை அமைந்த தலமதை தன் குலதெய்வ தலமாக, தன் குலதெய்வம் அமர்ந்து அருள்பாலிக்கின்ற தலமாக அக்குலதெய்வ ஆலயத்தினை நல்முறையில் தமது இல்லானோடு கணவனோடு இணைந்து நல்முறையில் செப்பனிட்டு அற்புதமாக அதற்குரிய வளர் நிலைகளை எல்லாம் தாரை வார்த்து அவ்வாலயத்தினை புதுப்பித்த அத்தகைய அர்ப்பணிப்பு மிளைதனுக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்குலதெய்வ நிலை அமர்ந்த தலம் பிரபஞ்ச மகாசபை தலமே என்று இச்சபைக்கு தன்னை தாரை வார்த்த அருளாற்றல் கொண்ட அர்ப்பணிப்பு சரணாகதிக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபையோடு நற்பயணம் கொண்டு இச்சபைதனில் அபிடேக நிகழ்வுகள் திருவுருவங்களை அகத்தியன் உள்ளிட்ட முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நவகோடி சித்தர்களையும் ஒன்றாக தாங்கி நிற்கக்கூடிய சிவலிங்கத்தையும் கன்னிமூல ஆனைமுகன் உள்ளிட்ட பரிவார உருவங்களை எல்லாம் தன் கரம் கொண்டு சேவிக்க வேண்டும், அதற்கு அபிடேகங்கள் புரிய வேண்டும் என்ற அனுமதிதனை அகத்தியன் கூறிய ஆகம நிலைக்குள்ளிருந்து ஏற்று பெற்ற நிலைக்கும் யாம் நல்லாசிகள் வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சபையோடு நற்பயணம் மேற்கொள்கின்ற உன் ஆற்றலில் உள்ளிருக்கும் உன் கணவனும் சூட்சமமாக வந்து நிற்கின்ற நிலைக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி,
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தன் மழலையர்கள் வாரிசுகளை சபை நோக்கி எப்படியாவது அழைத்து வர வேண்டும், ஆற்றல் தனை அவர்களுக்குள்ளும் பிரபஞ்ச ஆற்றலை புகுத்தியாக வேண்டும் என்ற அற்புத நிலையோடு பல்வேறு ஆகம நிலைகளை தன் மழலையர்களுக்காக செய்த அந்நிலைக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி, ஆற்றல் கொண்டு சபையினுடைய தொடர்புக்குள் தொடர்ச்சியான அத்தகைய தொடர்புக்குள் பல்லவதே என்பனில் அமர்ந்திருந்த பொழுதும் மதுரை என்பது அரசாளும் மீனாட்சி சொக்கநாதன் தலமதில் அமர்ந்திருந்த பொழுதும் சபை நினைவாக, சபையின் ஆசான் நினைவாக, இறைநூல் தாங்கும் சீடர்களின் நினைவாக, இறைநூலின் நினைவாக வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல் ஆசிகள் வழங்கி, பிரபஞ்ச மகா சிவகூரை தலமதிலிருந்தும் திருச்செந்திலகமது அதிலிருந்தும் இத்தகைய வளாகங்களிலிருந்தும் பிரியா விடைபெற்று செல்கின்ற அந்நிலைக்கு அகத்தியன் ஆசி வழங்கி அருள் மகிழ்வாய் அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஈசாய நமக.